Subscribers, everyone is very good evening. We see for the subscribers, everyone very good evening. We see for the Nifty 50. Okay, this is monthly chart. Already we will see it for the analysis in the Nifty. Okay, what will happen? I will post for one budget video upcoming days. Tomorrow or day of tomorrow. Budget I will see for the budget. Budget always budget எதுக்கு போடுவாங்க? ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது எதுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க? நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, பண்ணுறப்போ பிஸ்னஸ் என்ன ஆகும்? ஆக்சுவலாக எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க? க்ரோ வரணும், வளர்ச்சி அடைய தானே இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்ரி இயர்ஸ் ஆக்சுவலாக நமக்கு வந்து பட்ஜெட் இருக்கும், ஓகேங்களா? இந்தந்த செக்டர்ன்றது, ஏன்னா லாங் டைம்ன்றதை விட அந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கும். ஸோ ஷார்ட் டைமில் இருக்கும். இதுதான் பட்ஜெட்டோட மேஜரானது. பட் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, இம்ப்ளிமெண்டேஷன் அண்டு இதில் பட்ஜெட் என்ன தான் போட்டாலும் கரெக்டாக ப்ராஜெக்ட் முடித்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும்ல. ஸோ நமக்கு என்னென்னா ஹெட்லைனோட முடிஞ்சிடும் பட்ஜெட். ஆக்சுவலாக பட்ஜெட் என்னவோ இன்வெஸ்ட்மெண்ட் எதுவோ வளர்ச்சி திட்டத்துக்காக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு என்ன ஆகும், அந்த பட்ஜெட்டுன்றதை ஒரு நாளோட இதுவாகிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஆக்சுவலாக அந்த ஒரு நாளை யூஸ் பண்ணி எது எதுலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கோ நீங்கள் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் விட்டிங்கன்னா அது க்ரோ ஆகிடும். மேஜராக வந்து energy sector, petroleum, health, medical sector, அதுக்கப்புறம் காலேஜஸ்ஸு, இது இல்லாமல் ஆர்கனைசேஷன், அப்புறம் வந்து டேக்ஸு, இதில் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டு இருக்குது பட்ஜெட்டில். யங்ஸ்டர்ஸுக்கு, அப்புறம் நியூவாக பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரினருக்கு, ஸ்டார்ட் அப்ஸ்க்கு டெவலப்மெண்ட் எல்லாமே இருக்குது ஆக்சுவலாக.
So overall இந்த பட்ஜெட் எப்படி இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நியூட்ரலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? டெக்னாலஜி வைஸ் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. ஓவராக வந்து ஃபாலிங்கும் இருக்காது, க்ரோத்தும் இருக்காது, நியூட்ரலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து என்ன சிங்கிள் ஒருத்தரோட க்ரோத் இல்லை, ஒரு எக்கனாமிக்குன்றது ஒரு கண்ட்ரியோட க்ரோத்து. ஓகேவா? நீங்கள் அப்போது லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். முன்னாடியே சொன்னேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது எதுக்குன்னா ஒரு இது டெவலப் பண்ணுறதுக்கு, வளர்ச்சி அடையிறதுக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஓகேங்களா? லாங் டைமில் என்ன பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஷார்ட் டைமில் நீங்கள் அதுக்கான ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஓகேங்களா? டேக்ஸு வந்து 12 லேக்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இயருக்கு மந்த்துக்கு 1 லேக். ஓகேங்களா? இயருக்கு 12 லேக்ஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த டேக்ஸ் பெனிஃபிஷன் இல்லை அப்படின்னா கொஞ்சம் பட்ஜெட் வந்து இந்த யூனிக்காக சில வேர்டெலாம் இருக்கும்ல, ஹைலைட்டாக சில கவர் பண்ணுவாங்க மேஜராக, ஒரு பூஸ்டப்புன்ற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மற்றது வந்து நார்மலாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப் டு சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இயர் ஃபஸ்ட்டு 2.5 லேக்ஸ்லேருந்து ஆரம்பித்து இப்போ 12 லேக்ஸ் வரைக்கும் வந்திருக்கிறது, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேக்ஸ் கட்டுறது உங்களுக்கு என்னென்னா கம்மியாகிட்டே இருக்குது அப்படின்னா க்ரோ ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ டேக்ஸு நீங்கள் அதிகமாக பே, எவ்வளோ பேர் பேன் கார்டு வச்சுருக்கீங்க டேக்ஸ் பே பண்ணுறது? Income tax okay, PAN of India's அது கம்மியாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் பாப்புலேஷன் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே, இது வந்து higher time frame month chart. So 26,354. ஓகேவா? இது ஹையர் ஹை. இதை மார்க்கெட் பிரேக் பண்ணலை. என்ன பண்ணலாம், இந்த ஹை டு இந்த லோ ஆல்ரெடி வந்து மார்க்கெட் வந்து பை ட்ரெண்டில் கரெக்ஷனில் இருக்குது. என்ன 0.5. ஸோ இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆகுது, வீக்லியில் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா பார்க்கலாம். இல்லைனா 0.619 25,125 இந்த லெவலுக்கு கீழே வருதுன்னா நமக்கு மார்க்கெட் இன்னும் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதர்வைஸ் இல்லை அப்படின்னா வீக்லி சார்ட்டு 0.618 ஓகேவா? மார்க்கெட் வந்து கரெக்டாக ரீடெஸ்ட் ஆகிருக்கா? 0.618, 25,104. ஸோ இந்த லோவுக்கு கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட் டவுன் ஆகும். இல்லை அப்படின்னா மார்க்கெட் நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் 25,345 அதையும் இது பண்ணுதுன்னா மார்க்கெட் வந்து 25,587, 587 இந்த லெவல் 25,700, 750 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், டே சார்ட் மாற்றிக்கலாம். நான் பட்ஜெட் வீடியோ தனியாக, அதாவது ஒன்றும் இல்லை, பட்ஜெட் சார்ட் இருக்காது, அப்டேட் இருக்காது. வேணால் ஓவராலாக வேணால் நான் ஆக்சுவலாக ரெக்கார்ட் பண்ண காலில் ஆக்சுவலாக இந்த பட்ஜெட் வீடியோ இருக்குல்ல, அந்த ஒரு 3 வீடியோ காலைல ரெக்கார்ட் பண்ண வீடியோ பார்த்தது தான் நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஒன்று வந்து 15 நிமிஷம், 20 நிமிஷம், இது டேக்ஸ் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? இது வேணால் பார்க்குறேன்னா பார்ப்போம். அதர்வைஸ் வந்து பட்ஜெட் வீடியோ இவ்வளோ தான் உங்களுக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு 25,600 வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். 25,700. ஓகேவா? ஸோ அது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக ஒரு நிமிஷம்.